பாட்டன் வர்றான், நம்ம பெரும்பாட்டன் பாரதி வரான். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், ஆங்கோர் காட்டிலோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு என்று பாடுறான். தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்றும் உண்டோ என்று பாடுறான். ஒரு அக்கினி கண்டேன் அப்படின்னு பாடல, ஒரு அக்கினி ஒரு பெருநெருப்பு கண்டேன்னு பாடல, அக்கினி குஞ்சு என்று பாடுறான். அவன் அந்த அந்த இன்னொரு தலைமுறையை நோக்கி தான் பாயிறான். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடுறான். சாதிகள் இல்லையே அம்மா, சாதிகள் இல்லையே அப்பா, சாதிகள் இல்லையே தாத்தா, சாதிகள் இல்லையே பாட்டா, சாதிகள் இல்லையே அண்ணா, சாதிகள் இல்லையேன்னு பாடல, அக்காலாம் பாடல. என்ன பண்றான்? சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையோர் மேலோர் என்று வர்றான். அவனும் சின்ன குழந்தைக்கு தான் கற்பிக்கிறான். அவன் அக்கினி குஞ்சொன்றை கொண்டு போய் அங்க ஒரு பொந்திடை வைத்தேன்னு ஏன் சொல்றான்? ஏன் வேர்த்த வைக்கல? ஏன் கிளையில வைக்கல? பொந்திடை வைத்தேன் என்று ஏன் பாடுறான்? பொந்து எந்த மரத்துல இருக்கும்? பட்டு போய் இப்ப சாவமா அப்ப விழுவமான்னு இருக்கிற முத்தி முறைச்சு போன பட்டு போன மரத்துலதான் பொந்து இருக்கும். அப்படியே ஒன்னத்துக்கு உதவாத ஒரு கூட்டம் இருக்கு இங்க, வியாக்கியானம் பேசிட்டு வெட்டி கூட்டம். இன்னைக்கு வரைக்கும் திமுக அதிமுக ஓட்டு போட்டு சுத்திக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம் இருக்குது. அங்க கொண்டு வைக்கிறான். அதை வெந்து தணிந்தது காடுங்கிறான். அதேதான் உங்க பிள்ளைகளும் செய்யறான். இன்னொரு பாட்டம் வர்றான், புரட்சி பாவலன் பாரதிதாசன். உண்டமிழ் தாய் சிலம்படியின் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் உன் முன்னேற்றம், கண்டறிவாய் கண்விழிப்பாய் இளந்தமிழா எழுந்திரி நீங்கிறான். தமிழரே எழுந்திருங்க, பெருந்தமிழரே எழுந்திரிங்களான்னு சொல்லல, இளம் தமிழா எழுந்திரி நீங்கிறான். சின்ன சின்ன பிள்ளைகளை எந்திராங்கிறான். இறந்தொழிந்த பண்டை நலம் பழம்பெருமை புது புலமை அனைத்தையும் நீ படைப்பாய். இந்நாள் துறைதோறும் துறைதோறும் தொண்டு செய்வாய் தமிழுக்கு துடித்தெழுந்தேன்னு இளம் தமிழனுக்கு கற்பிக்கிறான். அவனே என்ன சொல்றான்? செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறைமிக்க நந்தமிழர் உள்ளத்தில் வையம் நடுங்கும் வெண்தணல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரல் எடுத்து கூவாய கருங்குயிலேங்கிறான். பாரதி சொன்ன அக்கினி குஞ்சை வெண்தணலாக வார்த்தெடுக்கிறான் புரட்சி பாவலன். அவன் பாட்டனுக்கு தாத்தனுக்கெல்லாம் பாட தயாரா இல்ல. அவன் பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியே வா, எலியன உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியன செயல் செய்ய புறப்படு வெளியில். நம்பினை பகலினை நள்ளிருள் என்று சிம்பு பறவையே சிறகை விரி, சிங்க இளைஞனே திருப்பு முகம் திறவிழிங்கிறான். என்ன சொல்றான்? அவனு இளைஞனுக்கு தான் சொல்றான். அந்த பேராற்றலை ஒன்று திரட்டி பெரும்படையை கட்டி அடிமை தேசிய இனத்தின் விடுதலையை வென்றெடுக்க வேண்டும் என்கிற வெறியோடு வந்த பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். இந்த மண்ணிலே பிறந்த மகத்தான பாவலன், மக்கள் கவிஞன் எங்க ஐயா பட்டுக்கோட்டை அவர்கள், யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான், ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தான் என்று எங்களுக்கு கற்பிச்சார். பாலாறு ஓடுது, தேனாறு ஓடுது, பாலாறு பாயுது, தேனாறு பாயுது, மக்கள் வயிறுதான் காயுது என்று பாடினான். இன்னைக்கு பாலாறும் பாயல, தேனாறும் பாயல, எல்லாம் காயுது. அந்த ஒப்பற்ற பாவலன் பாடுறான், தூங்காத சித்தப்பா, தூங்காத தாத்தா, தூங்காத அண்ணா, தூங்காத மாமானவன் பாடல, தூங்காதே தம்பி தூங்காதே என்றுதான் பாடினான். அவனும் தம்பியைத்தான் தயார் செய்யறான், நான் தயார் செய்வது போல. என் தாத்தன் தயார் செஞ்சான்ல பட்டுக்கோட்டை, அந்த தம்பி நான் தான். என் பக்கத்துல இருக்க தம்பி, இந்த தம்பி பல தம்பிகளை தயார் செய்யறான். அதே போல அவன் சொல்றான் பாருங்க, திருடாதே சித்தப்பா, திருடாதே பெரியப்பா, திருடாதே மாமா என்று பாடல, திருடாதே பாப்பா திருடாதே. அதே திருடாதே தம்பி, தூங்காதே தம்பின்னு பாடினவன் இதுக்கு ஏன் திருடாதே தம்பின்னு பாடல, ஏன் பாப்பான்னு பாடுறான்? அவனுக்கு தெரியும் எதிர்காலத்துல ரெண்டு பாப்பாக்கள் பெரிய அளவுக்கு தன் திருநாட்டை திருட போறாங்கன்னு தெரிஞ்சுதான் அவன் முன்னெச்சரிக்கை பாப்பா தயவு செய்து திருடிராத திருடிராதேன்னு பாடுறான். அவன் காலத்தை கணித்த கவி மேதை. அந்த பெரும்பாவனன் என்ன பாடுறான்? திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, ஒரு திறமை இருக்கு மறந்து விடாதேங்கிறான். அவனே சொல்றான், தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா. தனி உடைமை கொடுமைன்னா என்ன? இந்த நாடு ஏற்றுக்கொண்டிருக்க பொருளாதாரம் என்ன? தனியார் மயம், தாராளமயம், உலகமயம். அறிவை வளர்க்கிற கல்வி தனியார், தனி உடைமை கொடுமை. உயிரை காக்கிற மருத்துவம் தனியார், தனி உடைமை கொடுமை.
நிலத்தை சுரண்டுகிற உரிமை தனியார். ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறவன் யார்? பெங்களூரை சேர்ந்த ஜெம் லேபரட்டரிக்காரன், பிஜேபி கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர். எல்லாம் வளத்தை திருடுறவன், மக்களின் நலத்தை கெடுக்கிறவன் எல்லாம் தனிப்பெரும் முதலாளி. இந்த தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, தானாய் எல்லாம் மாயம் என்பது பழைய பொய்யடாங்கிறான். அவர் எழுதின உண்மையான வார்த்தை என்ன தெரியுமா? தனி உடைமை கொடுமையில் தீர புரட்சி செய்யடா, அதான் அவர் எழுதினது. அன்னைக்கு புரட்சிங்கிற வார்த்தையை பார்த்து பயந்த நாய்கள் பேருக்கு முன்னாடி புரட்சி புரட்சின்னு போட்டுக்கிட்டு இன்னைக்கு சுத்திக்கிட்டு இருக்குது. அதை புரட்சி செய்யடாங்கிறத மாத்தி தொண்டு செய்யடா என்று அவரை வலுக்கட்டாயமா மாத்தி போட வச்சாங்க அன்னைக்கு. அப்படி ஒரு தலைமுறையை தயார் செய்து கொண்டு வர்ற பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள். அதுக்காக நீங்க எல்லாம் ஓட்டு போடாம ஒதுங்கி நில்லுன்னு நான் சொல்லல. நீங்க போட மாட்டீங்க, போடலைன்னு சொல்றேன். நீங்கள் எங்களுக்கு செய்த துரோகம் வேர்க்க வேர்க்க நெஞ்சு வெடி வெடிக்க உங்க பிள்ளைகள் கத்திக்கிட்டு இருக்கான். வீட்டை விட்டு கிளம்பி 3 நாள் ஆச்சு, இன்னும் 3 நாள் சுத்தணும். யாருக்கு? உங்களுக்காக தான். எனக்கு ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. நாங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றோம்? நிலத்துல உரமா இருக்கட்டும்னு கொழிஞ்சி அவரை கொலையை வெட்டி போடுறோம் பாருங்க, அவரஞ்செடியை வெட்டி போடுறோம். ஏன்? இன்னும் ஒரு செடி நல்லா வளரணுங்கிறதுக்கு, அது இன்னும் ஒரு தலைமுறை செடி நல்லா வளரணுங்கிறதுக்கு இந்த தலைமுறையில் உரமாக விழுந்த கொழிஞ்சியாகும் அவரஞ்செடியாகும் நாங்க உங்க பிள்ளைகள் இருக்கோம். நீங்கள் எங்களுக்கு செய்த துரோகத்தை எங்களுக்கு பின்பு வருகிற என் தம்பி தங்கைகளுக்கு நாங்க செய்ய தயாரா இல்ல. ஒரு நல்ல அரசியலை உருவாக்கிவிட்டால் நல்ல அரசு உருவாயிரும். நல்ல அரசு உருவாகிவிட்டால் அத்தனை துயரமும் இல்லாம போயிடும். இதுதான் இங்க இருக்கிற யதார்த்த நிலை. சில பேர் இருக்கிறாங்க, சில பேர் சொல்றாங்க, என்கிட்டே சொல்றாங்க, நமக்கு அரசியல்லாம் வேணாம் சீமான், நம்மளால முடிஞ்சதோ சேவை. என்ன சேவையா? 10 குழந்தைகளை படிக்க வச்சுட்டு இருக்கோம், ஒரு மரக்கன்றுகளை 100 கன்றுகளை நட்டுக்கிட்டு இருக்கோம், வயதான பெரியவர்களை கொஞ்சம் பேரை பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். ஏதோ நம்மளால முடிஞ்ச உதவி ஏழைகளுக்கு. அரசியல் வேண்டாம். நீங்க செய்கிற சேவைகளிலேயே ஆக சிறந்த சேவை என்று ஒன்று இந்த உலகத்தில் உண்டென்றால் அது உங்கள் நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்ல அரசியலை உருவாக்குகிற சேவை. நீங்கள் நல்ல அரசியலை உருவாக்கிவிட்டால் நல்ல அரசு அமைஞ்சிரும். நல்ல அரசு அமைந்து விட்டால் நீங்க செய்யற இந்த சேவைகள் தேவைப்படாது, அரசே அதை செஞ்சிடும். ஒண்ணுல என் தம்பி மேன் சொன்னால, 50 வருஷமா திமுக அதிமுக தான் ஆண்டிருக்கு. ஐயா எம்ஜிஆர் ஒரு 10 வருஷம், அம்மையார் ஜெயலலிதா ஒரு 20 வருஷம், ஐயா கலைஞர் ஒரு 22 ஆண்டுகள். எல்லாரையும் விடு, ஒரு 5 ஆண்டு உன் பிள்ளை கொடு. ஊரான நம்பி நம்பி ஓட்டு போட்ட ஒரு தடவை உங்க பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்க. அது ஏன் உங்களுக்கு ஒரு அவநம்பிக்கை?
பெத்த புள்ள நல்ல பிள்ளையா இருக்காதா, அறிவு இருக்காதுன்னு நீங்களே நினைச்சா ஊரா எப்படி நம்புவேன்? உலகம் எப்படி எங்களை நம்பும்? உலகம் எப்படி நம்பும்? எங்களை விட அறிவான ஒரு தலைவனை காட்டுங்க. சரி, ரஜினிகாந்த், நானும் ரஜினிகாந்த் ஒரே மேடையில பேசுறோம். நெடுவாசல் எங்கிட்டு இருக்கு, கதிராமங்கலம் எங்கிட்டு இருக்கு? பேசு, நீ வா வா பேசு. தமிழுக்கு மொத்தம் எத்தனை எழுத்து? அதுல உயிர் எழுத்து எத்தனை, மெய் எழுத்து எத்தனை, உயிர் மெய் எழுத்து எத்தனை? வேகமா சொல்லணும். இப்ப நான் திரும்ப திரும்ப கேட்கறதுனால படிச்சு வச்சுக்கிட்டுலாம் வந்து பேசிட்டு கூடாது. அதுக்குள்ள கேள்வி கேட்பேன், அதுக்குள்ள உள்கேள்வி கேட்பேன். உங்களுக்கு புரியுதா? நாங்க பல விவகாரமான பயலுக. நீங்க எங்கள்கிட்ட எவனும் சிக்கி தப்பிக்க முடியாது. லட்சம் கேள்வி எழுப்பியிருக்கேன் இந்த பொது மேடையில, ஒரு பய பதில் சொல்லலை. ஏன்னா பதில் இல்லை. அதுக்கு பதிலாக அங்க போய் ராத்திரில தண்ணியை போட்டு திட்டுறது. என்ன பல பேர் ஒருத்தர்கிட்டையும் பதில் இல்லை. என்னை மாதிரி உலகத்துல சிறந்த ஒரு இனத்தின் மகன் உண்டா? மம்மி டேடின்னு கூப்பிட்டு தெரியுது எங்க மக்கள். அம்மா ஆ உயிரெழுத்து, இம் மெய்யெழுத்து, உயிரையும் மெய்யையும் உருவாக்கி தருகிற உயிர் மெய் எழுத்து மா. எப்படி உருவாக்கியிருக்கான் பாருங்க. உயிரையும் உடம்பையும் தருகிற தாய் உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்தை ஒன்றாக்கி அம்மா என்று ஒரு உறவு சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். எப்படி கண்டிருக்கான் பாருங்க. அப்பா அதே உயிரெழுத்து மெய் எழுத்து உயிர்மெய் எழுத்து. அம்மா மெல்லினம், இப்பு பா வல்லினம். அப்பா கொஞ்சம் வன்மையா இருப்பாரான். எப்படிலாம் கட்டமைச்சிருக்கான் பாருங்க. இதை விட்டுட்டு நம்ம கூட்டம் மம்மி டேடி. மம்மி என்றால் பதப்படுத்தப்பட்ட பிணம் என்று ஆங்கிலத்தில் அர்த்தம். அர்த்தமே தெரியாம இந்த பிணங்கள். ஒரு தம்பி அழுதுகிட்டு ஓடியாந்தான். ஏன்டா அழுகுறாங்க? அம்மா அடிச்சிச்சு. ஏன்டா அடிச்சிச்சு? அம்மான்னு சொன்னே அடிச்சிச்சு. அப்ப என்னடா சொல்ல சொல்லுது? மம்மின்னு சொல்ல சொல்லி கும்மி எடுக்குதுங்கிறான். இந்த தமிழ் சமூகத்தில் ஒன்றிலிருந்து இல்லாத ஒரு புள்ளியிலிருந்து விரிவடைகிறதுக்கு, மீட்சி உறுவதற்கு, எழுச்சி உறுவதற்கு புரட்சியை முன்னெடுக்கிற பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள். இது உங்க மயங்கிறதுனால, உங்க பிள்ளைங்கிறதுனால எங்களை சாதாரணமா நினைக்காதீங்க. உலக வரலாற்றில் எந்த ஒரு தேசிய முன்னெடுக்காத ஒரு மாபெரும் புரட்சியை உங்கள் பிள்ளைகள் முன்னெடுக்கிறோம். இன்னைக்கு சிரிப்பா இருக்கலாம், சாதாரணமா இருக்கலாம். இதுக்கு இங்க பிடல் காஸ்ட்ரோ சொல்றான், என்ன சொல்றான்? தொடக்கத்தில் எதையும் வீண் முயற்சி என்பார்கள், நீ வென்று விட்டால் அதையே விடாமுயற்சி என்பார்கள்ங்கிறான். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன் என்கிறான் பிடல் காஸ்ட்ரோ. அப்படி தடம் பதித்து நடக்க வந்த மாமனிதன்.
ஆளுகெல்லாம் சின்ன சின்ன பயில இருந்துட்டு எதை பேசுறாங்க, என்ன பேசுறாலும் ஓட்டு காசு கொடுப்பாங்கிறான். ஒண்ணு கத்து வச்சுக்கிட்டாங்க. நானும் எவ்வளவோ சொல்றேன். எங்க ஐயா முத்துராமலிங்கத்தேவர் சொல்றாங்க, டே ஓட்டுக்கு காசு கொடுக்கிறவன் பாவி, அதை வாங்கி கொண்டு ஓட்டு போடுகிறவன் தேச துரோகி என்று சொல்றாங்க. இந்த தேச துரோகத்தை நீங்க செய்ய போறீங்களா? அந்த பாவிகள்ட்ட இருந்து காசை வாங்கிட்டு தேச துரோகத்தை செய்ய போறீங்களான்னு கேட்டேன். ஆமான்னு செஞ்சுட்டாங்க.